தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் பட்டா மாறுதல் கோப்புகள் மற்றும் இதர ஆவணங்களை தகவலாக வழங்க நாம் கேட்கும் பொழுது பொது தகவல் அலுவலர் ஆவணப்பதிவறையில் நீங்கள் கோரிய கோப்புகள் தேடியும் கிடைக்கவில்லை, காணாமல் போய்விட்டது என்று தகவல் வழங்கினால் அவர்களுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்க முடியும் என்று மத்திய தகவல் ஆணையம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இது குறித்து இந்த வீடியோவை பார்க்கலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல இன்றைக்கு 150வது காணொலியை பதிவேற்றம் செய்கிறோம். இந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய விதமான நிறை குறைகளுக்கும் நானோ இந்த சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பட்டா மாறுதல் கோப்புகளான MTR PTR கோப்புகள் பதிவறையில் தேடியும் கிடைக்கவில்லை, காணாமல் போய்விட்டது, நான் ட்ரேசபிள், missing file என்றெல்லாம் நாம் அந்த கோப்புகளை கேட்கும் பொழுது பொது தகவல் அலுவலர்கள், பொது அதிகார அமைப்பு அது போன்ற பதில்களை தமிழகம் முழுவதும் இருந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்களை நாம் கேட்கும் பொழுதும் எங்கள் அலுவலக பதிவறையில் அது தேடியும் கிடைக்கவில்லை, பராமரிப்பில் இல்லை, உளுத்து போய்விட்டது, கரையான் அரித்து விட்டது, வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டு விட்டது என்றெல்லாம் பொது அதிகார அமைப்புகளால் பல்வேறு தகவல்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்கள் அனைத்தும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பதிவறையில் வைத்து பராமரிக்கப்பட்டு அந்த பொது அதிகார அமைப்பால் தகவலறியும் உரிமை சட்டம் 2005 கோரும் பொழுது கட்டாயம் வழங்கப்பட வேண்டிய ஆவணங்களாகும். அது அந்த அலுவலக பதிவறையில காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை எனில் ஆவண காப்பகத்திலோ அல்லது சர்வே ஹவுஸிலோ சென்னைக்கு விண்ணப்பித்து அவர்கள் பெற்று அங்கு வைத்து பராமரிக்கப்பட வேண்டும். இதுதான் சிஸ்டம். அப்ப இதற்கு முரணாக பல்வேறு தகவல் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ 149வது வீடியோவாக இந்த சேனல்ல பதிவிட்டுள்ள MDR கோப்புகள் என்று சொல்லக்கூடிய இந்த பட்டா மாறுதல் கோப்புகள் நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஆவணங்களா அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அழித்துவிடக்கூடிய ஆவணங்களா என்பது குறித்து தமிழக அரசின் நில நிர்வாக ஆணையர் உத்தரவு என்ன சொல்கிறது என்பது குறித்து விரிவாக கொடுத்துள்ளோம். அது முழுமையாக பார்த்துவிட்டு இந்த வீடியோக்குள்ள வாங்க. அதே போல யூடிஆருக்கு முந்தைய 1865 முதல் 1989 கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக நில உரிமைகள் தொடர்பான என்னென்ன பதிவேடுகள் எந்தெந்த ஆண்டுகள்ல எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்பட்டுள்ளது, அதை எப்படி தகவலறியும் உரிமை சட்டத்தில் மனு எழுதி பெறுவது என்பது குறித்தான வீடியோக்கள் அதனுடைய லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கிறோம். அதே போல இந்த நத்தம் கிராம கணக்குகள்ல நாங்கள் ஆண்டாண்டு காலமாக நத்தம் குடியிருப்பில் இருந்து வருகிறோம். தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு பத்திரப்பதிவுத்துறை ஆவணங்கள் உள்ளது, ஆனால் பட்டா இல்லை. பட்டா பெற முடியுமா என்பது குறித்தும், இலவச பட்டா நத்தம் நிலங்களுக்கு குடியிருப்பவர்கள் பெறுவது எப்படி என்பது குறித்தும், எங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக குடியிருக்கிறோம், பட்டா இல்லை, ஆனால் பத்திரப்பதிவு செய்ய முடியுமா, அப்படி பத்திரப்பதிவு பட்டா இல்லாமல் செய்தால் செல்லுபடியாகுமா என்பது குறித்தான வீடியோக்களை 141 முதல் 146 கொடுத்துருக்கோம். அதனுடைய லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், முழுமையாக பாருங்கள். சரி, குறிப்பாக பட்டா மாறுதல் கோப்புகளை கேட்கிறோம், அது கிடைக்கலன்னு சொல்றாங்க. யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்களை கேட்கிறோம், கிடைக்கலன்னு சொல்றாங்க. யூடிஆருக்கு பிந்தைய ஆவணங்களை கேட்கிறோம், கிடைக்கலன்னு நிறைய தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இதற்கெல்லாம் தீர்வு என்ன? ஒரு ஆவணம், ஒரு கோப்பானது ஒரு பொது அதிகார அமைப்பால் பராமரிப்பு வழங்கப்பட வேண்டிய ஒன்று காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லைன்னு சொன்னா அந்த கோப்புகளை வைத்து ஒரு தீர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒரு பட்டா பிரச்சனை தீர்க்க வேண்டும் சொன்னால் எப்படி தீர்ப்பது? இது சாதாரண பட்டா பிரச்சனைக்கானது மட்டுமல்ல, சாதாரண அடிப்படை மக்களுக்கானது மட்டுமல்ல. ஒரு IAS ஆபீசராக இருக்கட்டும், IPS ஆபீசராக இருக்கட்டும், அரசாங்கத்திற்கு எதிராக நேர்மையாக செயல்படுகிறார்கள். இதை பிடிக்காமல் ஆளும் அரசாங்கமானது அவர்களை பணி நீக்கம் செய்கிறார்கள், பணி மாறுதல் செய்கிறார்கள். அது குறித்தான கோப்புகளை அவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தான் கேட்க முடியும். அப்படி கேட்டால் அவருக்கும் இதே போன்ற பதில்களை கொடுத்தால் என்ன தீர்வு? அதற்கு என்ன செய்வது? இப்போ உதாரணத்திற்கு வெள்ளதுரை ADSP 12 முக்கியமான தாதாக்களை தமிழகத்தில் பல்வேறு காலகட்டங்களில் என்கவுண்டர் முறையில வீழ்த்தியுள்ளார். இவர் ஒரு பிரபலமான போலீஸ் ஆபீசர், பல இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் முன்னுதாரணமாக திகழக்கூடிய மிக மிக நேர்மையான ஒரு அதிகாரி நான் அறிந்த அளவில். இப்ப அவருடைய பணி நிறைவுக்கு ஒரு நாள் முன்பு அவரை பணி இடைநீக்கம் செய்து தமிழக அரசு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு உத்தரவு பிறப்பிக்கிறது. உடனடியாக சோசியல் மீடியாக்களை நெட்டிசன்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவாக பொங்கி எழும் பொழுதும், IPS அதிகாரிகளும் ஒரு சில தரப்புல அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் பொழுதும் தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு செல்கிறது. முதல்வர்கள் அதை விசாரித்து அது ஒரு தவறான நடவடிக்கை என்பதை தெரிந்து கொண்டு உடனடியாக அவரது பணி நிறைவை அளித்து அனுப்பி வைத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்ப இதுல ஒரு பாதிக்கப்படுறார். பணி இடைநீக்கம் செய்வதற்காக பிறப்பித்துள்ள உத்தரவு அடங்கிய கோப்பு நகல் வேண்டும் என்று அவர் பெற்றுதான் அதுக்கு மேல நீதிமன்றங்களுக்கு செல்ல முடியும். அந்த கோப்பு காணாமல் போய்விட்டு தேடியும் கிடைக்கவில்லை என்று பொது ஆதாயம் சொன்னால் அவர் என்ன செய்வார்? ஆக யாராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, கவர்னராக இருந்தாலும் சரி, அவரவர் சம்பந்தப்பட்ட கோப்புகள் அவரவர்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது அந்த கோப்புகளை அரசாங்கத்திடம் பொது அதிகார அமைப்பிடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நாம் கோரும் போது கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டிய ஆவணம். ஆனால் அது கிடைக்கவில்லை, காணாமல் போய்விட்டதுன்னா என்ன செய்வது? இதுதான் நம்ம தொடர்ச்சியான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை தேடும் வகையில மத்திய தகவல் ஆணையம், சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். அது குறித்து தான் நாம் இன்றைக்கு விரிவாக பார்க்க இருக்கிறோம். தில்லியை சேர்ந்த ஸ்ரீராம் ஓம் பிரகாஷ் என்பவர் land and building department Delhi நிர்வாகம், இது வந்து மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய நிர்வாகம். இது வந்து இந்த நிலங்களை ஒதுக்குவது, அந்த நிலங்களில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஒரு நடுத்தர ஏழை மக்களுக்கு கட்டித்தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த லேண்ட் அண்ட் பில்டிங் டிபார்ட்மெண்ட்ல இவருக்கு ஒரு நிலம் ஒதுக்கப்பட்டதாகவும் அந்த நிலம் மாறி போய்விட்டதாகவும் இவருக்கு அந்த உரிமை கிடைக்காமல் போனதாலும் அது குறித்தான கோப்பு நம்பர் குறிப்பிட்டு, கோப்பு எண்கள் குறிப்பிட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6/1 கீழே அந்த லேண்ட் அண்ட் பில்டிங் டிபார்ட்மெண்ட் டெல்லியுடைய பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆபீசருக்கு மனு செய்கிறார். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட அந்த ஆபீசர் என்ன செய்கிறார்னா, 5 மாதங்கள் கழித்து எவ்விதமான பதிலும் வழங்காமல் ஒரு கடிதத்தை அனுப்பி வைக்கிறார். இதனால் அதிருப்தியுற்ற ஸ்ரீராம் ஓம் பிரகாஷ் அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19/1 கீழே அந்த அலுவலகத்துடைய முதல் மேல்முறையீட்டு அலுவலருக்கு முதல் மேல்முறையீட்டை செய்கிறார். அந்த முதல் மேல்முறையீட்டில் இவருக்கு எவ்விதமான ரெஸ்பான்சிபிள் கிடைக்காதனால தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19/3 படி மாண்பமை மத்திய தகவல் ஆணையத்திடம் இரண்டாவது மேல்முறையீட்டை தாக்கல் செய்கிறார். இதன் மீதான விசாரணையை மதுபூசி ஸ்ரீதா தகவல் ஆணையர் அவர்கள் எடுத்து விசாரிக்கிறார். தகவல் ஆணையர் முன்பு லேண்ட் அண்ட் பில்டிங் டிபார்ட்மெண்டை சேர்ந்த PIO public information office உள்ளிட்ட உயரதிகாரிகள் ஆஜராகி அந்த ஆவணம் தேடியும் கிடைக்கவில்லை, காணாமல் போய்விட்டது, அதாவது நான் ட்ரேசபிள் missing file என்று சொல்கிறார்கள். இன்னும் கூடுதலாக இனி அந்த கோப்பானது கிடைக்கப் போவதே கிடையாது என்று சொல்கிறார். இதை கேட்டு மத்திய தகவல் ஆணையமானது, கமிஷனானது அதிர்ச்சி அடைகிறது. மிக அசால்ட்டாக ஒரு சாதாரண குடிமகன் கோரக்கூடிய அந்த ஆவணம் இல்லை என்று அது இனி கிடைக்காது என்று நம்முன்னே சொல்கிறார்களே என்று சொல்லிட்டு, அது மனுதாரர் கோரிய அந்த கோப்பு கிடைத்தால் மட்டுமே அவருக்கு அந்த நில உரிமை எப்படி பறிபோனது என்பதை தெரிந்து கொள்ள முடியும், அவருக்கு மாற்று நிலத்தை பெற முடியும். அப்படி பெறக்கூடிய அந்த அதிகாரத்தை, அந்த உரிமையை இந்த பதில்கள் மூலமாக அதிகார வர்க்கம் தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தகவல் ஆணையர் கடுமையாக பொது அதிகார அமைப்பை விமர்சிக்கிறார். மேலும் தகவல் ஆணையர் என்ன சொல்றாருன்னா, RTI சட்டப்படி இந்த விளக்கம் எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவு முறை முயற்சி செய்து தேடியும் அந்த ஆவணம் கிடைக்கவில்லை எனில் நகலை தயார் செய்ய வேண்டியது அந்த அதிகாரியின் ஒரு பொறுப்பு, அவருடைய கடமையும் ஆகும் என்று சொல்கிறார். மேலும் தகவல் ஆணையர், அப்படி ஒரு ஆவணம் காணாமல் போயிடுச்சு, கிடைக்கவில்லைன்னு சொன்னா மனுதாரரின் தேவை என்ன என்பதற்கு தகுந்தாற் போன்று அதற்கான மாற்று வழிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும். அதுவும் இங்க செய்யல. ஆவணத்தை காணாமல் போய்விட்டது அப்படின்னு சொன்னா அதை தேடி கண்டுபிடிப்பது காவல்துறையுடைய வேலை அல்ல. ஆவணம் திருடு போய் விட்டதாக புகார் வந்தால் மட்டுமே அதன் மீது FIR பதிவு செய்து காவல்துறையால் விசாரிக்க முடியும் என்றும் தகவல் ஆணையம் தளத்தில் சுட்டிக்காட்டுகிறார்கள். அப்படி ஆவணம் இல்லை, நாங்க பலமுறை தேடணும், கிடைக்கலன்னு சொன்னா அந்த public information officer ஆவணம் தேடியும் கிடைக்கவில்லைன்னு அதுக்கான காரணங்களை எல்லாம் சொல்லி மாற்று வழிகளை சொல்லி ஒரு அபிடவிட்டை மனுதாரருக்கு வழங்கி இருக்க வேண்டும். அதுவும் இங்க வழங்கவில்லை என்று சொல்லி சுட்டிக்காட்டுகிறார்கள். மேலும் duty of the public authority, அதாவது பொது அதிகார அமைப்புடைய கடமைகள் என்ன என்பது குறித்து விரிவாக டிஸ்கஸ் பண்றாரு. இதுதான் நமக்கு இங்க முக்கியமான பகுதி. இந்த பகுதியை நீங்க உன்னிப்பாக கவனித்து குறிப்பெடுத்து நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கோருவதற்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொது அதிகார அமைப்பானது public record authority, public record officer, பொது அதிகார ஆவண அலுவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய கட்டுப்பாட்டில் தான் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் இது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேசிய ஆவண காப்பகம், மாநில மாவட்ட ஆவண காப்பகங்கள் எல்லாம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இங்கும் இது போன்ற ஆவணங்கள் பராமரித்து நிரந்தரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த பொது அதிகார ஆவணங்கள் சட்டம் public record act 1993 கீழே வரையறுக்கப்பட்ட அலுவலகங்கள் அங்கே பாதுகாக்கப்பட வேண்டிய ஆவணங்கள், பராமரிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் குறித்து விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. அந்த விதிமுறைகளின்படி உள்ள ஆவணங்கள் அனைத்துமே இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 கீழே வழங்கப்பட வேண்டிய ஒன்றுதான் என்பதையும் இந்த இடத்துல தகவல் ஆணையர் சுட்டிக்காட்டுகிறார். பொது அதிகார அமைப்பினால் பராமரிக்கப்படும் ஆவணங்கள் குறிப்பிட்ட விதிமுறைகளை அந்த அரசு அலுவலகம் வகுத்திருந்து அதன்படி அந்த விதிமுறைகளின்படி அந்த ஆவணங்கள் அளிக்கப்பட்டிருந்தாலே ஒழிய அந்த ஆவணங்கள் அனைத்தும் பொது அதிகார அமைப்புக்கு தொடர்புடையது, பாதுகாக்கப்பட வேண்டியது, நிரந்தரமாக பராமரிக்கப்பட வேண்டியது என்றும் சொல்கிறார். அப்படிப்பட்ட ஆவணங்கள் அந்த அரசு துறையுடைய கட்டுப்பாட்டில் தான் தொடர்ந்து இருப்பதாக எடுத்துக்கொள்ளப்படும். பொது அதிகார ஆவணமானது காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த பொது அதிகார அமைப்பை சார்ந்த அதிகாரிகள் அந்த ஆவணத்தை மீண்டும் ரீஸ்டோர் செய்யணும், மீண்டும் சேகரித்து வைத்து பாதுகாத்து பராமரித்து கேட்கும் பொழுது அதை பொது தகவலாக வழங்க வேண்டும் என்றும் சொல்கிறார். பொது அதிகார ஆவணமானது நிரந்தரமாக பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். அது காணாமல் போய்விட்டது என்று சொன்னால் அதற்கு பொறுப்பான அதிகாரிகள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். ஒரு ஆவணத்தை பராமரித்து பாதுகாக்கப்பட வேண்டிய அரசு பணியாளர்கள் தங்களுடைய ஆவணம் காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு உச்சபட்ச அதிகாரம் பெற்ற அதிகாரிகள் அதை விசாரித்து புகார் அளித்து IPC section 201 கீழே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு 7 முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிப்பதற்கு வழிவகுக்கும் என்றும் தகவல் ஆணையர் இதுல டிஸ்கஸ் பண்றாங்க. பப்ளிக் ரெக்கார்ட் ஆக்ட் பொது ஆவண சட்டம் அதுல 93ல ஆவணம் காணாமல் போனதாக சொல்லப்படும் இது போன்ற வழக்குகள்ல 5 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 10,000 அபராதம் இரண்டும் சேர்த்து கூட வழங்கப்படலாம், சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடலாம் என்றும் சொல்கிறார்கள். Right Information Act 2005, Public Record Act 1993 and IPC படி இவைகள் எல்லாம் காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் கடுமையான எதிர்விளைவுகளை அதற்கு பொறுப்பான அதிகாரிகளும் பணியாளர்களும் சந்திக்க வேண்டி இருக்கும். இப்படிப்பட்ட இந்த பொறுப்பற்ற அதிகாரிகள் மீது உயர் அதிகாரிகள் அடிப்படையில் ஒரு ஒழுங்கு நடவடிக்கைகளை உட்படுத்த வேண்டும் என்றும் ஆணையம் பொது அதிகார அமைப்பின் கடமைகள் குறித்து விவாதிக்கிறது. மேலும் தில்லி உயர்நீதிமன்றம் வழங்கிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பொன்றை ஆணையமானது இதில் மேற்கோள் காட்டி மேலும் அவரை டிஸ்கஸ் பண்ணிட்டே வர்றாங்க. ஆணையமானது மேற்கண்ட விவாதங்களை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இறுதியாக ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். ஒரு ஆவணமானது அந்த அரசு அலுவலக விதிமுறைகளின்படி அளிக்கப்பட்டது என்று நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே அவை இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். இல்லையெனில் அந்த பொது அதிகார அமைப்பால் அந்த ஆவணங்கள் தொடர்ந்து பராமரிக்கப்படுவதாகவே கருதப்படும். ஒரு ஆவணம் காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை என்ற பதிலானது சட்டத்தன்மையுடையது அல்ல. இது RTI சட்டத்தின்படி எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு விதி மீறலாகவே கருத முடியும். மேலும் public record act 1993 விதி மீறலாகும். இதற்கு 5 வருட சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கலாம்னு ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண விஷயத்தை மீண்டும் கொண்டு வந்து இந்த குற்றத்திற்கு சிறை தண்டனை கூட அனுபவிக்க நேரிடும் என்று டிஸ்கஸ் பண்றாங்க. மேற்கண்ட நடவடிக்கைகள் மூலம் இந்த பொது அதிகார ஆவணமானது பொது அதிகார அமைப்பால் காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை என்ற நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு பணியாளர்கள் மீது மேற்கண்ட பப்ளிக் ரெக்கார்ட் ஆக்டில் கூறியபடியும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். இந்த பொது அதிகார அமைப்பின் ஆவண அதிகாரி மீண்டும் காணாமல் போன ஆவணங்களை முழுமையாக தேடி மீண்டும் அதை உருவாக்கி ஆவண பதிவறையில் சேர்த்து பராமரித்து பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியும் சொல்றாங்க. அதே போல ஆவணம் காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை என்ற குற்றத்திற்கு ஆளான அரசு பணியாளர் யார் என்பதை கண்டறிந்து துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். காணாமல் போன ஆவணத்திற்கு மாற்று ஆவணத்தை உருவாக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவருக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வகையில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் சொல்லி சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வுனா என்ன? இப்போ உதாரணத்திற்கு கரூர் மாவட்டம் பழைய அரவக்குறிச்சி வட்டம், தற்போதைய போலூர் வட்டம், தென்னிலை தென்பாகம் கிராமத்துல 100 ஆண்டுகளுக்கு முன்புள்ள வருவாய்த்துறை ஆவணங்கள், 100 ஆண்டுகளுக்கு முன்புள்ள பதிவுத்துறை ஆவணங்கள் அவருடைய முன்னோர்களிடமிருந்து வழி வழியாக இவருக்கு வருது. இவருக்கு UDR ஏ ரெஜிஸ்டர்ல இவருடைய பெயர் தனிப்பட்ட பட்டாவாக தாக்கலாகிவிட்டது. இதன் பின்னிட்டு 2005க்கு பிறகு அதே ஊரை சேர்ந்த வெளியூரில் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக அப்போது அரசு பணியாளராக பணி செய்து கொண்டிருந்த வாத்தியார் சின்னசாமி என்பவர் அந்த தென்னிலை தென்பாக கிராம நிர்வாகத்துறை வகுப்பு தோழர் என்பதை பயன்படுத்திக் கொண்டு அவருக்கு பொருளாதார அனுகூலத்தை கொடுத்து அந்த தனிப்பட்ட பட்டாதாரர் பெயரில் பட்டா ஏற்பட்டுள்ள அந்த புலத்தில் கொண்டு போய் அமெரிக்காவில் வசிக்கும் தன்னுடைய மகன் சரவணகுமார் கார்த்திகேயன் பெயரை எல்லாம் முறைகேடாக சேர்த்துள்ளார். இதை தெரிந்து கொண்ட அந்த ஆஜர் பட்டாதாரர் இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6/1 கீழே தகவல் கோரிய போது அந்த ஆவணம் தேடியும் கிடைக்கவில்லை என்று பதில் வருகிறது. இது தகவல் ஆணையம் வரை சென்று மிக நெடிய சட்ட போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த வழக்கானது மேல்முறையீட்டுக்கு வரும் பொழுது இந்த பட்டா மாறுதல் கோப்பு கேட்கப்படும் பொழுது அந்த பட்டா மாறுதல் கோப்பு தேடியும் கிடைக்கவில்லை என்று கூற்று வருகிறது. இதுல நடந்தது என்னன்னா, கிராம நிர்வாக அலுவலரே அந்த வாத்தியார் சின்னசாமி என்று சொல்லக்கூடிய மேல்நிலைப் பள்ளியுடைய தலைமை ஆசிரியரிடமிருந்து பொருளாதார அனுகூலத்தை பெற்றுக்கொண்டு அவரே அந்த கை சிட்டாவில் மேற்கண்ட அந்த சரவணகுமார் கார்த்திகேயன் பெயரை எல்லாம் சேர்த்து விட்டுள்ளார். இல்லைன்னு சொன்னா மண்டல துணை அமைச்சரோடு கூட்டாக சேர்ந்து ஒரு ஃபைலை உருவாக்கி அவங்க இந்த மோசடியாக பெயர்களை சேர்க்கிறாங்க. இதை தெரிந்து கொண்ட நபர் தகவல் சட்டத்தில் தகவல் கோரி இந்த கோப்பு வேண்டும் என்று கேட்கும் பொழுது அது பட்டாவில் சேர்க்கப்பட்டுள்ள இந்த சரவணகுமார் வகைராவுக்கு பதிவுத்துறை முன் ஆவணங்களோ அல்லது வருவாய்த்துறை முன் ஆவணங்களோ அல்லது அனுபவமோ எதுவுமே கிடையாது. அப்ப அப்படி முறைகேடாக சேர்க்கப்பட்டதற்கு அந்த கோப்புல என்ன ஆவணங்கள் ஆதாரமாக வைக்கப்பட்டிருக்கும் பட்டா சேர்க்கிறதுக்கு. ஆக அந்த கோப்பை இவர்கள் உருவி விட்டார்கள். இப்படிதான் அது நடந்திருக்கணும். ஆக அந்த கோப்பு கிடைக்கவில்லை. இதுதான் இந்த சிக்கல். அப்ப அந்த கோப்பு கிடைக்காத போது அந்த கோப்பை உருவாக்க வேண்டும். ஒண்ணு, என்ன பிரச்சனைக்காக அந்த ஆவணங்களை மனுதாரர் கேட்கிறார். ஆக பட்டால் முறைகேடாக சேர்க்கப்பட்டுள்ள நீக்கணும், அதற்கு இந்த கோப்பை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அப்ப என்ன தேர்வு? கோப்பு கிடைக்கவில்லை. அப்ப தீர்வு என்ன? முறைகேடாக சேர்க்கப்பட்ட நபர்களிலிருந்து ஆவணங்களை கேட்டு பெற்று, மனுதாரரிடமிருந்து ஆவணங்களை கேட்டு பெற்று இரண்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணி அப்போ அந்த எந்த ஆவணமுமே இல்லாம சேர்த்திருக்காங்க. தமிழகம் மென்பொருள் பட்டாவையோ அல்லது யூடிஆர் ஏரியர்ஸோ கரெக்ஷன் பண்ணணும்னு சொன்னா ஆர்டிஓக்கும் டிஆர்ஓக்கும் அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை மிஸ்கைட் பண்ணி இங்க கீழ்மட்டத்திலேயே விஓஓ அல்லது ஜோனல் டிடிஓ சேர்ந்து இந்த மோசடி முறைகேட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. இது ஒரு விதிமுறைகளுக்கு முரணானது. ஆஜர் பட்டாதாருக்கு எவ்விதமான அழைப்பாணையும் கொடுக்கல, அவர் விசாரிக்கல. பட்டா பாஸ்புக் ஆக்ட் மற்றும் விதிகளுக்கு புறம்பானது. முழுக்க முழுக்க முறைகேடாக அது சேர்க்கப்பட்டுள்ளது என்பது குறித்து பட்டாவை ரத்து செய்துள்ளார். ஆக இது போன்ற நிவாரண கோப்புகள் கிடைக்கவில்லைன்னு சொன்னா எதற்காக அந்த கோப்பு கேட்கிறாரோ அந்த மனுதாரருக்கு அந்த நிவாரணத்தை முடித்து தர வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்குல சொல்றாங்க. அதே போலதான் இந்த வழக்குல ஸ்ரீராம் ஓம் பிரகாஷ் அவர்கள் அந்த பிளாட் கேட்கிறாரு, தனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிலம் குறித்து தான் பிரச்சனை. ஆக அந்த பிரச்சனையை தீர்த்து வைங்கள் என்று சொல்லி தகவல் ஆணையமானது தெல்ல தெளிவாக உத்தரவுகளை பிறப்பிக்கிறது. அதே போல இந்த ஆவணம் கோப்பு காணாமல் போய் தேடியும் கிடைக்கவில்லைன்னு சொன்னா நீங்க எத்தனை முறை அதை தேடினீங்க, எந்தெந்த தேதிகளில் தேடினீங்க, என்னென்ன மணி நேரங்கள்ல அதை தேடினீங்க, எவ்வளவு முறை தேடினீர்கள், அப்போ அது கிடைக்கவில்லை என்றால் அதுக்கு மாற்று வழி என்ன? இப்ப மனுதாரருக்கு அது கிடைத்தால் இந்த நியாயம் கிடைக்கும், அது கிடைக்கவில்லைன்னா நியாயத்தை அவர் எப்படி பெறுவது என்பது குறித்தெல்லாம் விரிவாக ஒரு அபிடவிட், அதாவது முத்திரைத்தாளில் ஒரு அபிடவிட் அடிச்சு 15 தினங்கள்ல தகவல் ஆணையத்திற்கும் மனுதாரருக்கும் வழங்க வேண்டும் என்று கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் இதே போன்ற கோப்புகள் ஆவணங்கள் காணாமல் போய்விட்டது தொடர்பாக தில்லி உயர்நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளது. அது குறித்து நாம் அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நன்றி.